அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சூப்பரான சிக்கன் ரோஸ்ட் சிக்கன் சுக்கா எப்படி பண்ணலாங்கிறத குவிக்காக பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு எல்லாமே நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். மிளகு, ஜீரகம், சாஜி ஜீரா, பெருஞ்சீரகம், அப்புறம் முழு மல்லி, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், இல்லைன்னா 3 கிராம்பு 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. சின்ன பீஸாக வந்து ஜாதிக்காய், 2 சின்ன பட்டை, அது கூடவே வந்து கொஞ்சம் வந்து நான் கல்பாசியும் எடுத்துக்கிட்டேன். இது ஆப்ஷன் தான், கல்பாசி இல்லைனாலும் பரவாயில்ல. ஒரு கீத்தளவு வந்து தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் எடுத்துக்கிட்டேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுக்கணும். நல்லா வந்து மசாலா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதை அப்படியே வந்து ஆற விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம வந்து அந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 3 பெரிய பல்லாரி வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வெங்காயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கிடையில் வந்து நம்ம ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் வந்து கோழி எடுத்திருக்கேன். நம்ம வேணுங்கிற சைஸுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம மசாலாலாம் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வைக்க போகிறோம். என்னென்ன மசாலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள், இல்லை மிளகுத்தூள் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஒன்று எலுமிச்சம்பழம், அப்படி இல்லைன்னா வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது கூடவே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கோல்டன் கலரில் எடுக்கணும். நான் இங்கே வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா கொஞ்சம் டார்க் கலராக மாறிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து அது கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ அதை அப்படியே மேலே அப்ளை பண்ணிட்டு அதை அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கடையில் நம்ம வந்து அதே பேனில் நம்ம வந்து எண்ணெய் விட்டு அது கூடவே கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இப்போது ஜீரகம், பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து இந்த டெக்ஸ்சரில் தான் வந்து நம்ம வந்து அரைக்கணும். அதை வந்து நல்லா ஒரு 3 மினிட்ஸ் இல்லைன்னா 2 மினிட்ஸ் அளவுக்கு பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு தான் சிக்கனை வந்து எடுத்து இந்த மாதிரி மசாலாவோட அப்படியே எல்லாத்தையுமே வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா வந்து பெரட்டி விட்டு அப்படியே ஒரு 3 மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் கொஞ்சம் 1/4 டம்ளர் அளவு தண்ணி விட்டு அதை வந்து இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே திருப்பி ஒரு நல்ல பபுள்ஸ் தலபலாண்டு கொதிக்கிற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு இருந்து அதுக்கப்புறம் மூடி போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா மசாலா வந்து செட் ஆகி நல்லா எண்ணெய் கக்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லிக்கீரையை மேலே தூவி விட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நம்ம அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அந்த மசாலா வந்து இன்னும் நல்லா ட்ரை ஆகி அப்படியே வந்து கறியோடு வந்து நல்லா ஒட்டிக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. சப்பாத்திக்கு, தோசைக்கு, ஆப்பத்துக்கெலாம் செமையான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.